கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்றது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 9, 2025. துலாம் ராசிக்குரிய சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். சித்திரை, பணிகள் நிறைவேறும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணிகள் வெற்றிகரமாக முடியும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். பணியிடம் திட்டமிட்ட வேலைகளை முடிக்க சிறந்த நாள். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த உகந்த நாள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற விஷயங்கள் யோசிக்கலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். புது முதலீடுகள் செய்வதற்கு நல்ல காலம். கடன் பற்றிய அலைச்சல்கள் குறையும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் தொடர்பு கொள்ளக்கூடும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வீட்டு மாற்றம், புதுப்பிப்பு போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். உடல் நலம். உடல்நிலை சீராக இருக்கும். மன அழுத்தம் குறையும். உணவில் சமநிலையை கடைபிடிக்க வேண்டும். பரிகாரம்: விஷ்ணு வழிபாடு சிறந்த பலனை தரும். ஏழைகளுக்கு உணவளிப்பது நல்லது. சுவாதி, ஆர்வம் ஏற்படும். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் மீது அதிக ஆர்வம் ஏற்படும். பணியிடம் புதிய பொறுப்புகள் ஏற்படும். சாதிக்க வேண்டிய நம்பிக்கை கிடைக்கும். பயணங்கள் தொடர்பாக வாய்ப்புகள் வந்து சேரலாம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க வேண்டும். தொழில். தொழிலில் புதிய யோசனைகள் தோன்றும். லாபகரமான ஒப்பந்தங்கள் கைகூடும். போட்டிகளை சரியாக சமாளிக்க வேண்டும். விற்பனை அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். சகோதரர்களிடம் மனக்கசப்பு ஏற்படக்கூடும். கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு. தூக்க முறை சரியாக இருக்க வேண்டும். நோயாளர்களுக்கு உடல் நலம் சீராகும். பரிகாரம்: கணபதி ஹோமம் செய்வது நல்லது. அன்னதானம் செய்வது சிறந்த பலனை தரும். விசாகம், ஆதாயம் ஏற்படும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக சிறப்பான நாள். பணியிடம் அதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடலாம். பணியிட மாற்றம் பற்றிய யோசனைகள் வரலாம். அனுபவம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலை காணப்படும். பழைய பாக்கிகளை வசூல் செய்ய வாய்ப்பு. முதலீடு செய்வதற்கு நல்ல நாள். கடன் தொகை குறையும். குடும்பம்.
உறவினர்களுடன் சந்தோஷமான நேரம் செலவிடலாம். குடும்பத்தினர் விரும்பும் விஷயங்களை செய்து மகிழ்விக்கலாம். உறவினர்களிடம் உதவிகளும் கிடைக்கலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். மனநலம் சீராக இருக்கும். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடலாம். தேங்காய் மற்றும் பழங்கள் வழங்கலாம். துலாம் ராசிக்கான முக்கிய குறிப்புகள். சித்திரை நட்சத்திரத்தினருக்கு பணிகள் வெற்றிகரமாக முடியும். சுவாதி நட்சத்திரத்தினருக்கு ஆர்வமான நாள். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். விசாகம் நட்சத்திரத்தினருக்கு பொருளாதாரம் தொடர்பான முன்னேற்றம் காணப்படும். இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதாக அமையட்டும்.